திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்த பெருமானின் திருவுருளை வணங்கி உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த தை ஒன்று தமிழர் புத்தாண்டா இல்லையா என்கின்ற சிக்கல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. பலர் வாக்குவாதங்களை வைக்கின்றார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றவங்கள கொச்சை வார்த்தையில திட்டுறதும், முட்டாள்னு திட்டுறதும், மரியாதை குறைவா பேசுறதும், அவங்கள திராவிட கழகத்தினுடைய கைக்கூலிங்கிறதும், அடுத்து வேற்று சமயத்தோட கைக்கூலிங்க என்று சொல்றதும் இன்றைக்கு ரொம்ப சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தி. அதாவது தமிழ் இனத்தினுடைய புத்தாண்டு என்று சொல்வதில் அவர்கள் தமிழ் இனத்தில் இருக்கின்றவர்கள் சமய நம்பிக்கை உள்ளவங்களாகவும் இருக்கலாம், சமய நம்பிக்கை இல்லாதவர்களாகவும் இருக்கலாம். இப்போ சமய நம்பிக்கை உள்ளவங்களில் இப்போ நாங்கள் சைவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் சைவர்கள், தமிழ் சைவர்கள் அப்படின்னு எங்களை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். இந்த தமிழ் சைவர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடலாம். அப்போ நாங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இல்லை, நாங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். நாங்கள் திருவள்ளுவர் ஆண்டு இந்த தை புத்தாண்டை நாங்கள் புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டு விட்டோம். அதனால நாங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய கைக்கூலியோ, திராவிடர்களுடைய கைக்கூலிகளோ, அல்லது வேற்று இனத்தவர்கள் காசு கொடுத்து எங்களை பேச வச்சிருக்காங்களோ என்பது கிடையாது. அதே போன்று கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அவங்க தை ஒன்று திருவள்ளுவரை ஏற்றுக்கொண்டு அது தமிழ் புத்தாண்டுன்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதை நாம மறுக்க முடியாது, அது அவர்களுடைய உரிமை. இப்போ இந்த தைப்பொங்கல் மற்றும் தை புத்தாண்டு என்பது தமிழ் இனத்துக்குரிய ஒரு பண்டிகையாக, தமிழ் இனத்திற்குடைய அடையாளமாக இருக்கின்றது. அப்போ அதனால யாரெல்லாம் தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாங்களோ அவங்கள முட்டாள், மடையன், மட்டி அப்படின்னு சொல்லி ஒரு தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் தகுதி உடையவர்களை இழிவாக பேசுவது ரொம்ப வருந்தத்தக்கதாக இருக்கின்றது. அமைச்சரை இழிவா பேசுறாங்க, நாட்டினுடைய பிரதமரை இழிவா பேசுறாங்க. இந்த தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னது உங்களை மாதிரி எங்களை மாதிரியும் சாதாரணவங்க கிடையாதுங்க.
நீங்க பார்த்தீங்கன்னா திருவிக்கா தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லி நம்முடைய சமயத்திற்கு, சைவ சமயத்திற்கு நிறையவற்றை கொடுத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும் திருவி கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லி திருவிக்கான்னு சொல்லுவோம். கா சுப்பிரமணிய பிள்ளை அப்படிங்கிறவர் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய சைவ பணியை அவர் செய்திருக்கின்றார். சோமசுந்தர பாரதியார், பூவே சாமிநாதையர், இப்படியெல்லாம் நமச்சிவாயர், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சமயத்துல உள்ளவங்க தான். அப்ப அவங்க வந்து சமயத்தில் இருந்தாலும் ஏன் திருவள்ளுவர் ஆண்டுன்னு ஒண்ணு வேண்டும், ஏன் அதை தமிழ் புத்தாண்டுன்னு சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க இல்லை, தமிழை பற்றி தெரியாதவங்க இல்லை. உங்களுக்கு எனக்கும் இருக்கின்ற தமிழ் பற்றை விட பல மடங்கு தமிழுக்காகவே வாழ்ந்தவர்கள். தனித்தமிழ் தந்தை மறைமலையடிகளை அவர் கிறிஸ்துவ கைக்கூலின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும், எதற்காக இப்படி ஒரு முன்னெடுப்பை அவர்கள் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது போல சித்திரையிலும் புத்தாண்டு கொண்டாடி இருக்கின்றார்கள், தையும் புத்தாண்டு கொண்டாடி இருக்கின்றார்கள். இன்னும் மற்ற மற்ற மாதங்களில் கூட தை புத்தாண்டு, மன்னிக்கணும், புத்தாண்டு கொண்டாடி இருக்கின்றார்கள் என்ற செய்தி இருக்கின்றது. நம்முடைய பெரியவர்கள், இந்த தமிழ் சைவர்கள், தமிழ் சான்றோர்கள், அவங்க சிந்தித்து பார்த்து தமிழர்களுக்கு ஒரு தொடராண்டு வேண்டும், தமிழர்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும், தமிழர்கள் அவர்களுடைய பாரம்பரியத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி 500 பேர் கூடி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். திருவள்ளுவர் ஆண்டு தை 1 என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் முடிவு எடுத்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் அதை புரிந்து கொள்ளாமல் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்று சொல்கின்றார். சரி, அப்படி ஒன்று நடக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோமே, இந்த தமிழறிஞர்கள் எல்லாம் 500 பேர் கூடல, ஒரு சிலர் தான் கூடுனாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி சொன்னால் என்ன, தமிழர்கள் சில அறிஞர்கள், மறைமலை அடிகள், மற்ற மற்ற நம்ம திருவிக்கா, நமச்சிவாய ஐயா போன்றவர்கள் எல்லாம் கூடி சொல்லி இருக்கின்ற அது எவ்வளவு பெரிய ஆராய்ச்சிக்கு உட்படுத்தின பிறகு சொல்லப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். அதை ஒன்றும் தெரியாத நாமே சும்மா நம்முடைய உணர்ச்சி வயப்பட்டு அவர்களை கொச்சப்படுத்தக்கூடாது. தை 1 தமிழ் புத்தாண்டு என்று சொல்கின்றவர்களை முட்டாள்கள், மடையர்கள், மூடர்கள் என்று சொல்கின்றவர்கள் அந்த பேர் அறிஞர்களை குறிப்பிடுவதை போன்று ஆகும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது தமிழ் தை 1 தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுவதற்கு அவரவருக்கு உரிமை இருக்கின்றது. தை 1 தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுகின்றவர்கள் கொண்டாடட்டும், சித்திரை தான் புத்தாண்டு என்று கொண்டாடுபவர்கள் கொண்டாடி கொள்ளட்டும்.
சித்திரை தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றாங்களா, அவங்க சித்திரை புத்தாண்டை கொண்டாடிக்கிட்டோம், பரவாயில்ல. தை ஒன்று தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுகின்றவர்களை மட்டி, மடையன், மூடர்கள் என்று ஏசுவது அறியாமையிலும் அறியாமை. நம்முடைய தமிழ் பண்பாடு, நம்முடைய தமிழ் அடையாளம் என்று சொல்கின்றவர்கள் இப்படி தமிழர்களுடைய அந்த பண்பை இழந்து பேசலாமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஊடகங்களை சிலர் பேசும்போது பார்க்கின்ற போது மிகவும் வேதனையாக இருக்கின்ற சாதியை சீண்டி பேசுவதும், கொச்சை வார்த்தைகளை பேசுவதும், உணர்ச்சி வயப்பட்டு பேசுவதும், ஓராண்டிற்கு ஒரு முறை மட்டும் வந்து காணா போகின்ற பரதேசி கூட்டம் என்று பேசுவதும், அடுத்து இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இழிவான சொற்களை எல்லாம் பேசுவது சொல்லவே நா கூசுகின்றது. இப்படி தமிழர்களை பிளவுபடுத்துகின்றோம் என்று சொல்கின்றவர்கள் அவர்கள்தான் பிளவுபட்டு நிற்கின்றார்கள். இப்ப நாம் தை ஒன்று புத்தாண்டா அல்லது சித்திரை ஒன்று புத்தாண்டா என்று அடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிலர் ரெண்டுமே வேண்டாம் என்று சொல்லி ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் தவறு என்று சொல்ல முடியாது. சீனர்கள் எப்படி எல்லா சீனர்களும் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கலாம், புத்த மதத்தில் இருக்கலாம், அல்லது தாவிசம் என்று சொல்லக்கூடிய மரபு வழிபாட்டில் இருக்கலாம். ஆனால் அவர்கள் சீன புத்தாண்டு என்று சீனர்களுடைய அடையாளமாக ஒரு புத்தாண்டை கொண்டாடுகின்றார்கள். அப்படி கொண்டாடாதவர்களை அவர்கள் வெறுப்பதும் இல்லை. அதுபோல நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த காணும் பொங்கல் என்கின்ற இந்த நல்ல நாளிலே தமிழர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு இல்லாமல், அவர்களை மட்டி மூடி மடையர்கள் என்று இழிவுபடுத்தாமல், இன்னும் அதை வேற்று மொழி பெயர்த்து மற்ற இனத்திற்கு நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பிளவை தெரிவிக்காமல் நாம் ஒன்றுபட்டு சித்திரை ஒன்றை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றவர் கொண்டாடி கொண்டு போங்கள். தை ஒன்றிலே தை புத்தாண்டாக நாங்கள் கொண்டாடுவதை நாங்கள் கொண்டாடி கொள்கிறோம். எங்களை ஏன் சமயமற்றவர்கள், அவர்கள் திராவிட கைக்கூலி, திராவிட இனம் என்று ஒரு இனம் இல்லையே, தமிழ் இனம் தானே இருக்கின்றது. தமிழ் இனத்தினுடைய பண்டிகை, தமிழ் இனத்தினுடைய புத்தாண்டு, திராவிட புத்தாண்டு என்று எந்த ஒரு புத்தாண்டும் இல்லையே. எனவே சமயம் சார்ந்து சமயத்தை ஏற்றுக்கொண்டு சமய முறைப்படி தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகின்றவர்களை அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொல்வது எப்படி பொருத்தமாக இருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மலேசிய சைவ நற்பணி கழகம் சமயம் சார்ந்த ஒரு கழகம். நாங்கள் தைப்பொங்கலை, தமிழ் புத்தாண்டை சமயப்படித்தான் கொண்டாடுகின்றோம். எப்படி எங்களை திராவிட கைக்கூலி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், வேற்று மதத்திடம் காசு வாங்கி கொண்டு இருக்கின்றார்கள், பேசுகின்றார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியும்? எனவே சிந்தித்து பார்ப்போம். இந்த காணும் பொங்கல் என்கின்ற அருமையான நாளிலே நம்முடைய அறிவை பயன்படுத்தி தமிழர்களுக்கு என்று ஒரு அடையாளம் தேவை என்று மிகச்சிறந்த தமிழ் சான்றோர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தை 1 தமிழ் புத்தாண்டு என்கின்ற சிந்தனையை ஏற்றுக்கொள்கின்றவரிடத்திலே விட்டுவிடுங்கள். அவர்கள் தை 1 தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதனாலே உங்களுக்கு எவ்வகையான நட்டமும் ஏற்பட போவதில்லை என்பதை மட்டும் கருத்தில் கொண்டு, இந்த புத்தாண்டை கொண்டாடுவது அவரவர் உரிமை, அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்பதை நினைவில் கொண்டு நல்லிணக்கத்தோடு நல்ல தமிழர்களாய் தமிழை முன்னே எடுப்போம், தமிழால் வாழ்வோம், தமிழ் அடையாளத்தை நிலைநிறுத்துவோம். தமிழருக்கு என்று இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு விழாவையாவது நாமே அதை தமிழ் விழாவாகவே வைத்து நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு இது இனம் சார்ந்த விழா, அது சமயம் சார்ந்தும் இருக்கலாம், சமயம் சார்ந்து அல்லாமலும் இருக்கலாம் என்ற தெளிவான செய்தியை குறிப்பிட்டு இந்த நன்னாடிலே நாம் அனைவரும் தைப்பொங்கலை மிகச் சிறப்பாக கொண்டாடி நல்லிணக்கத்தோடு வாழ்வோம் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.